நெத்தலி கருவாடும் பருப்பும் சொதி வைக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிது.
நான் உங்க பழுவூர் சனு.
ஓ, என்ன எடுக்கூடாது சனு இது. ஓகே, பரவாயில்ல. பழுவூர் சனுவும் சுரநடி டு மிதுவும் தான் இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் வந்திருக்கோம். அதாவது இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, தம்புள்ளை மாவட்டம். நாங்கள் தங்கி நிற்கக்கூடிய ஒரு இடத்துல நிற்கோம். அதாவது தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, நாங்கள் வளமையாக டெய்லி வந்து உங்களுக்கு சமையல் வீடியோ அப்லோட் பண்ணுற வளமை. அந்த வகையில் இன்றைக்கு என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு சொன்னால் நெத்தலி கருவாடும் சொல்லண்டா,
நெத்தலி கருவாடும் பருப்பும்
சொதியா வெள்ளைக்கறியா?
சொதி. நம்ம கொஞ்சம் திக்காவே சொதி வைப்போம்.
ஓகே, அதாவது நெத்தலி கருவாடும் பருப்பும் வெள்ளைக்கறி வைக்கிறல, நான் சொதி வைக்கிறவங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெத்தலி கருவாடும் பருப்பும் சொதி வைக்க போகிறோம். சொதி வைக்கிறதுக்கு எங்களுக்கு கட்டாயமாக தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக அடுப்பு கல்லும் இந்த கொல்லி. இந்த உண்மையிலேயே அடுப்புக்கல்லை பாருங்க மக்களே, நாங்கள் தேடி எடுத்து அந்த அடுப்புக்கல்லை வாசனை காட்டியணும் கொஞ்சம். உண்மையிலேயே
அடுப்புக்கல் எடுத்தாச்சு. இப்போ கொல்லி தான் இருக்கிறாங்க.
இங்கே பாருங்க மக்களே, இந்த அடுப்பு கல்லில் எப்படி வச்சு அடுப்பு மூட்டுறது
முத்துப்பாடா கிடக்குன்னு
முக்கணும் கிடக்கு, வேற வழி இல்லை. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாம் வந்து அடுப்பு கல் இந்த கொல்லியில் அடுக்கிற பெரிய கஷ்டம் போல. என்ன இது வித்தியாசமான காடாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ காலம் சந்திச்ச விட வித்தியாசமாக இருக்குது. அதனால பரவாயில்ல, இந்த இடத்துல நாங்கள் இன்றைய சமையலை போடுவோம். அந்த வகையில் கொல்லி எடுக்கணும் ஃபஸ்ட்டுக்கு. என்ன செய்யணும்?
ஓ, நம்ம இங்கே பக்கம் பார்ப்போம், காட்டுக்குள்ள பார்த்து வெட்டி எடுப்போம்.
நாங்கள் இங்கெல்லாம் பக்கம் தான் மக்களே கொல்லி எடுக்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோடாலி என்னத்துக்கு நினைப்பீங்க? கோடாலி வந்து இந்த கொல்லி எடுக்கிறது தான். கொல்லி எடுக்கிறதே நீங்கள் வீடியோவில் பாருங்கள், என்னென்ன மாதிரி நாங்கள் கொல்லி எடுத்து என்னென்ன நம்ம சமைக்கிறதுக்கு கஷ்டப்படுறோன்னு சொல்லலாம். அந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முதல்ல எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் பண்ணுங்க.
ஓகே, வாங்க இப்போ கொல்லி எடுக்க போடலாம். மக்களே, இந்த காட்டுல பாருங்கள் எப்படி காடு இல்லைண்டி. அதாவது என்னன்னு சொல்கிறோம், வறண்ட பகுதியாக கிடக்கு. சனு இந்த கொல்லி எடுப்போம். பச்சையா காஞ்சதா? ஓகே, காஞ்ச கொல்லியான். இந்த ஒரு கொல்லி எடுக்க மக்களே, இதையும் கையோட கொத்தி எடுப்போம். என்னடா அது சனு, என்ன வயிற கட்டமாக கிடக்கு?
அதான் ரெண்டு பத்து.
ஆ, ரெண்டு பத்துறதுக்கு முன்னாடி கொத்தி எடுக்கணும் வீரா.
அதான் ரெண்டு பத்து.
பா மகளே, இது பெரிய கஷ்டமாக கிடக்கு. இந்த கொல்லி கிடக்கட்டும், மரங்களை சுற்றி போவோம் சரியா? அப்படியே வாங்க பாப்போம். இங்கால எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டுக்கு கொல்லி எடுத்துடலாம். நான் இந்த இடத்த கொல்லி கிடைக்கல, என்னென்னு தெரியல எனக்கு. ஆ, இந்த ரெண்டு அடிக்கட்டை நோய், இந்த ரெண்டு அடிக்கட்டை இவங்க நமக்கு சரி ஆக்கு.
ஆ அம்மா அம்மா
எல்லாம் மயிரமாக தான் இருக்கணும்.
எல்லாம் வயிறு வந்தாங்களா? ஆ வேறு வழி இல்லை மக்களே. சமைக்கிறோன்னு சொன்னால் கொல்லி எடுக்க தான் வேணும். என்ன
உள்ளில் அப்படிதான் இருக்குது.
இதெல்லாம் என்னது காட்டுறோம்னு சொன்னால் மக்களே, நாங்கள் எப்படி எப்படிலாம் அன்றாட சமைக்கிறது கஷ்டப்படுறோம்னு சொல்லி நீங்களும் பார்க்கணும். ஏன்னா அதாவது ஊரில் வீட்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாக்களை கொல்லி உரைக்கி தருவாங்க, அவங்களே சமைச்சு தருவாங்க, அவங்களே உடுப்பு அடி தருவாங்க. அதை சாப்பிட்டு தான் அவங்களை கிடக்குறேனே. அதனால் எங்களுக்கு இதெல்லாம் காட்டுறல. இப்போ தனியாக நாங்கள் ரவல் பண்ணக்கூடாது தெரியுது என்னென்ன மாதிரி கஷ்டங்களை அவங்க வீட்டாக்கள் அனுபவிக்காங்க ரெண்டு விளங்குது. இந்த சமைக்கப்படுற வாடு, இந்த கொல்லி எடுக்கப்படுற பாடு இருக்க மக்களே, உண்மையிலே பயங்கர கஷ்டம். இதெல்லாம் காட்டணும்னு சொல்லி தான் நாங்கள் உண்மையிலே இந்த கொல்லி எடுக்க வீடியோ காட்டுறோம். வேணும். ஓகே மக்களே, தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. நாங்கள் கொல்லி எடுத்த வீடியோ தொடரும் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் 5-6 கொல்லி அங்கே இருந்துங்க மக்களே, வேறு வழி இல்லை, அதை வச்சு சமாளிக்கலாம்னு சொல்லிவிட்டு அந்த கொல்லியை எடுத்து வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு சமைக்கணும். சோறை டக்குன்னு சமைச்சு போட்டோம்டா, அதுக்கு அங்கெல்லாம் கறி தானே வேணும். ஆ இதுக்குள்ளே ஹப்பு கிடைக்கும். என்னடா எல்லாரும் டயட் டயட்னு விழுகிட்டோம் மக்களே. சனுவும் டயட் இருக்கான், அவன் அனுஷன் சாப்பிட்றானே இல்லை அறவே. அப்புறம் என்னது நம்ம சோறு கூட அரிச்சு போட. அதனால் வந்து நாங்கள் 2 துண்டு அரிச்சு போடுறோம். என்ன வேணும்?
ஓ ரெண்டு ஒன்று காணும் இரவைக்கும்.
2 துண்டு காணும் மக்களே. என்னடா தண்ணி தண்ணி இதை ஊற்றி சாப்பிட்றானே சோத்துக்கு போயிலா. அப்பா பரவாயில்ல, நமக்கு நல்லதுதான். எல்லாரும் டயட்ல இருந்தீங்கன்னு சொன்னால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம இடையில பட்டினி எடுக்க போகிறோம். நீங்கள் டயட்டில் இருந்து எழுந்து எழுது.
தண்ணியாக கூட எழுதுகிற சாப்பாடு இது தண்ணியாக கூட எழுது.
ஆ வெயில் டைம் தானடா, அதனால்
தண்ணியை தர எழுத்த மாட்டாங்க, ஃபஸ்ட்டு இல்லை.
அதுதானே. அதனால் வந்து தண்ணி தான் கூட எடுபடும். இந்த அரிசை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே சரியான உமியாக கிடக்கு. நாங்கள் ஏமாந்துட்டோம் போல இருக்கு.
பரவாயில்ல.
நாட்டரிசி நாட்டரிசி தந்தானு இளவனு கல்லனு. ஆனால் இது உமி அரிசி என்னங்களை தெரியாமல் போயிட்டு. இப்போ சரியா பசிக்க மகளே. இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் காலையில் கிட்டத்தட்ட 10 மணி ஆகுது. இப்போ தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சமைக்க வலிக்கிட்டோம். என்ன அவ்வளோ தெரியுமேனே,
காலமை சாப்பாடும் இல்லை, மதிய சாப்பாடு
அது சாப்பாடு இல்லை, சும்மா எவ்வளோ போட்டு அடிக்கணும்னு சொல்லி போட்டு டக்குன்னு நம்ம நேரத்தில் சமைச்சோம்னு சொன்னால் சாப்பிடலாமே வேணும்.
மதிய சாப்பாடு இன்றைக்கு நான் நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன்.
அதுதான் அதான் கதை. டேய் நம்மளோட கார் கிடக்கிற பூலிக்கை தண்ணி எடுக்கண்டா நீ இல்லைங்க. இங்கே மட்டும் எடுத்து சரிக்கிறே.
நீங்கள் அடுத்த நம்பரை ரதைய மாட்ட சொல்லி சின்ன சின்ன சட்டி வேணா கொண்டு வரணும். விளங்குதா? சாப்பிடா நமக்கு என்னதுக்கு சட்டி வேணையெல்லாம் சொட்டு சொட்டு கண்ணா மட்டும் சோறு ரியா அப்புறம் என்னது இந்த மாதிரி சட்டி. மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசிப்படியாக களி எடுத்தாச்சு. தண்ணியை பாருங்க.
அந்த கணக்கு தான்.
ஓகே, தண்ணியை முட்டாச்சு. என்னடா இந்த அரிசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட தண்ணி விட தேவையில்லை நம்ம. அதை போல் கூட விட்டால் அந்த வந்து கூலாகுது அரிசி. ஏ இந்த மூடி இப்போ மிஸ்டேக்கு அடுப்பை மூட்டணும். அடுப்பை மூட்டுறதா மகளே பெரிய ஒரு கஷ்டமாக கிடக்க போகுது. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த காற்றை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி அடிக்கன்னு பாருங்க, சல்ல சல்ல அடிக்குது. சனு அடுப்பு மூடுறது நீ ஹெல்ப் பண்ண தான் கட்டாயம்.
ஓ
அதை நம்ம வீடியோவில் காட்டையில அப்படியும். அதனால என்ன ஷாப்பிங் எடுத்து வா நீ. அடுத்த மரக்குள்ள அப்படின்னா லாமன் வாங்கி கொடுக்கண்டா.
நம்ம தேடி தெரியலடா.
அது சரிதான்டா. கடவுளே, டக்குன்னு பத்திரமாண்டா. நம்ம ஏரியாவில் எப்படி காற்று அடிக்காதுடா? காற்று கேட்டாலும் வராது. இங்கே பார்த்தோன்னா காற்று தேவையில்லைன்ற அளவு அடிக்குது.
மரங்கள் தானே இயற்கை
என்னடா
நல்லா காத்தா இருக்கு.
நெருப்பட்டி இருக்கியாடா?
ஆ இல்லை 10 மாதிரி 10
நெருப்பட்டி. ஆ இந்த வித்தியாசமாக்கிறா.
நான் என்ன முடியும்
ஆ ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நேரத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் அடுப்பை மூடி எடுத்து இங்கே பாரு சனு.
முடியாது என்ன
மக்களே பாருங்கள், அடுப்பு மூடப்பட்ட பாடு பயங்கர பாடாக போயிட்டு இப்போ ஒரு மாதிரி அடுப்பு மூடி எடுத்தோம். இப்போ நாங்கள் சோறை அடுப்பில் வைக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் அரிச்சானே டக்குன்னு அடுப்பு மூன்றும். இன்னைக்கு அடுப்பு கழிஞ்செடுக்கடா இன்னும்.
அது கொஞ்சம் லெவல் இல்லைடா.
இப்போ பாரு.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சோத்தை செட் பண்ணி தான் இப்போ நாங்கள் கறியை செட் பண்ண போகிறோம். வாங்க அதையும் பார்க்கலாம். முடிவா சொதியானே வைக்கிறேனோ. டேய் அவன் பருப்பு சொதிக்கு வந்து இது போகிறல்லடா புளி வந்து.
தக்காளி பழம்
ஆ ஓகே, தக்காளி பழம் கிடக்கா? அடே தக்காளி பழம் அழியுதுடா அழியுதுடா.
புளிப்பா
என்னடா இறப்பு
ஒதுக்கி வந்து வேறு புளி ஒதுக்கி என்ன புளி தக்காளி பழம் தான் போடுவான். வேறு
பழ புளி ஓடுமே
பழப்புளி போடுறலைடா கொதிக்கு
இல்லைடா, சில கண்டிக்கண்ணா ஒன்று ரெண்டு போடுவாங்கடா.
இல்லை தக்காளி பழம் தான் கூடுதலாக போடுறேன்.
ஆ
புளி போடுறேன்டா, வேறு புளி போடுறேன்.
சரி நம்ம போடுவோமே.
அதான் புளி போடாட்டியும் பரவாயில்ல, நம்ம உப்பு கணக்காக இருந்தா சரி.
ஆ சரி ஓகே பரவாயில்ல மக்களே, நாங்கள் சாப்பிட்றதானே. உப்பு நான் புளி விட அடித்து விட்றதான், நீ ஒன்றும் செய்யல. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரி கொஞ்சம் பருப்பு, எங்கள் நெத்தலி கருவாடு, நெத்தலி கருவாடு கொஞ்சம் தான் வாங்கினாங்க. இது வந்து 1/4 கிலோ நினைக்கிறேன், 1/4 கிலோ நெத்தலி கருவாடு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ அடுத்த நம்ம சட்டி ஒன்று ரெண்டு சட்டி காணும் தான். என்னது கூட சட்டி அழுத்திட்டு நம்ம ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கொஞ்சம் இலவ போடுவோம். நம்ம பருப்பு தானே ஃபஸ்ட்டு இலவ போடணும் சொன்னோம். அப்போ தான் டக்குன்னு வந்து சரியாக்கலாம்.
காணும் காணும் பருப்பு கூட என்ன
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு போட்டாச்சு. இன்றைக்கு வந்து அனுஷன் டயட்டோட உடைப்பான். இரண்டு லாபம் பருப்புக்கு.
பருப்புக்கு.
நாங்கள் பருப்பு இழைப்போம். என்ன செய்கிற ஹெல்ப்புக்கு ஆட்கள் இல்லாட்டி நம்ம அங்கேருந்து சாவோம். அம்மா மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓரத்தில் பருப்பு இப்போ நம்ம ஹைதராபாத்லேருந்து இழகட்டும். இப்போ நம்ம நெத்தலி கருவாடை வெளியாக்கணும். இதுதான் பெரிய ஒரு கஷ்டம், நெத்தலி கருவாடை வெளியாக்குறது. இந்த நெத்தலி கருவாடையும் பருப்பையும் பார்த்தா என்ன ஞாபகம் சொன்னால் ஸ்கூல் ஞாபகம் வருது.
ஸ்கூலில் வந்து சுடிதாரும் பருப்பும் கருவாடை போட்டு சொதி வச்சு தருவாங்க.
இந்த
ஆனால் நோவலாக தாண்டா இருக்கு. ஆனால் நல்லா இருக்குடா.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குடா அந்த டைமில். நாங்களாம் படிக்கக்குள்ளடா உண்மையா. நான் நாலாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டுனே, அஞ்சாம் ஆண்டு மட்டும் தானே சமைக்க சாப்பாடு தரவங்க.
அஞ்சாம் ஆண்டு வரைக்கும்.
அப்போ எங்கள் ஊரில் அந்த மூத்த அப்பு பண்ணுறா சமைக்கிறவரா, அந்த பயலுக்கு பிறந்தவர் சரியா, அவராக சமைச்சு விடுவாரா.
ஆ
இன்னும் டேஸ்ட் என்ன மாட்டாது, வேறு லெவலாக இருக்கு. ஏ நெத்தலி வந்து கடல் மீன் தானடா,
சரி. ஓ படலாம்
கடல் மாட்டா அந்த மீனுக்கு.
வந்தாங்க.
இப்படி தானே மக்களை வெளியாக்குறது, எனக்கு தெரியல எப்படின்னு சொல்லி.
எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வெளியாக்குறோம்.
ஓ
ஏன்னா கொஞ்சம் இன்னும் தடுமல் போகலடா, அதான் பிரச்சனை ஆகி.
நீ வாய்க்கால குளிக்கக்கூடாது, நீ ஓரத்தில் தள்ளி குளிச்சிக்கலாம். நீ இறங்கி பாஞ்சு அடித்து வாய்க்கால குளிச்சா அப்புறம் தடிமையில் என்ன செய்யும்?
ஆழமில்லை நீ நின்றுது குளிச்சு. சரி.
இவங்களுக்கு நெத்தலி கருவாடு மேலே நாங்கள் வந்த பயணத்தில் இன்றைய தான் கருவாடு சமைக்கணும் நாங்கள்.
ம் முத்தலிக்கரோட பொரிச்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் தான்டா நெத்தலி கருவாடை முண்டாங்கருவாடை தானே, அதான் பயங்கர டேஸ்ட்.
முண்டாங்க
நெத்தலி கருவாடை முண்டாங்கன்னு எடுக்கலாம் என்னடா, நெத்தலி கருவாடை வாங்கிடலாம், முண்டா வாங்குற கஷ்டமாக கிடைக்கிறா.
பிரச்சனை.
கழுவுண்டா கழுவு சின்ன கழுவு இல்லைடா, வேறு படங்கு வைத்தந்தா.
எடுப்போம் நம்ம மசாலா பறந்து.
ம் அங்கே ஒரு ஜனு இந்த அடுப்பு பத்திர பத்துவே பார்த்தேன்னு சொன்னால் நான் அன்றைக்கி கொல்லி இன்னொரு மூட வேணுமெண்டு சொல்லி
ஓ, அடுப்பு பார்த்து பார்த்து காற்று கரண்ட் வந்துக்கிறாங்க.
தரைய ரெண்டு பத்தி தெரியும் மகளே. கருவாடு வந்து கூட போட தேவையில்லை.
ஓ, மணப்புக்கு போடுறது.
கருவாடு வந்து மணப்புக்கு தான் போடுறது. கறி வந்து பருப்பு, அதுக்கு வந்து மச்சம் கூட்டுறது தான் வந்து நம்மளோட நெத்தரி கருவாடு.
நாங்கள் வளமையாக மாசி வாங்க கூட்டு வேண்டிய கருவாடை கூட்டுறோம்.
ஓ
ஏ
மாசம் என்னடா மகளே முடிஞ்சு.
இந்த தடவை வாங்கி வரல, இனி தான் வாங்கி எடுக்கணும்.
ஓ இந்த மகளுக்கு என்ன ரெண்டு கடையில் கேட்டேன் நம்மளை சிங்கள கடையில் அவங்க சரியான சொல்கிறாங்க இல்லையா.
மாசி ஏன்டா என்னன்னு இருக்காங்க.
மாசம் என்ன இருக்காங்க அவங்க. நமக்கு தெரியும் சிங்களம் தானே மக்களே, நம்ம கதைக்கலாம். எல்லாம் சரியாக கற்றுக்கொள்வோம். இந்த சமையலை போல தான் எல்லாம். என்ன சனு மகளே பாதிங்கன்னு சொன்னால் கருவாடு கொஞ்சம் கூட தான் கிடக்கு. சனுவும் ஹெல்ப்புக்கு வந்தால் தான் செய்யலாம், என்னென்னா தனியாக செய்யலாம் மகளே. அதனால் சனு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா. நம்ம கழுவி வீடியோ தொடரும் சரியா?
ஓகே ஓகே
ஓகே.
சரி, கழுவியாச்சு என்ன மீது?
ஓ
அதாவது கந்தை பார்த்து போய் கழுவுப்படுது மக்களே.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மகளே கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நாங்கள் இழ வச்சுனாங்க தண்ணியில். என்ன தென் வந்து கொஞ்சம் லேட்டானது தெரியும் தானே.
ஓ
இந்த செதிலெல்லாம் கலர் கொஞ்சம் லேட்டாகணும்னு சொல்லி இழ வச்சுனாங்க. இனி நாங்கள் சோறும் அவுண்டது மக்களே. அங்கால சோறு இறைக்கணும்னு சொன்னால் இனி கறி கூட்ட வேண்டியதான். என்ன சனு?
ஆமாம், எல்லாம் கழுவி கந்தை பார்த்து முடிஞ்சிச்சு. இது ஓகே ஓகே
ம் ம் சனு தண்ணி கொஞ்சம் கழிச்சிருங்க
இது தண்ணி.
மற்ற கொஞ்சம்.
ஓகே
ஓகே.
ஓகே, அடுத்த தண்ணி கழுவுறோம். ஏன்னா
ஓ
சரியா நீட்டாக கழுவணும்.
நம்மளே கருவாடு தானே, அதான் ஒன்றுக்கு ரெண்டு மூணு நேரம் கழுவணும். என்ன தெரியும் அது அடைஞ்சு வர்றது தானே. இது என்ன வெயிலடா ஹாய்க்கிறோண்டு ஓட்டு கருவாடு தான் இல்லை மழையில வர்றேன்?
எது இது வந்து வெயில்
சில டைம் மழையிலையும் போடுவாங்கண்ணே.
மழையில் விட்டா அப்புறம் கருவாடா
நான் சொல்கிறேன் மழை மழை
மழை இந்த மழை
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மக்களே மழையெல்லாம் போடுவாங்க.
மழையில சூட்டு இல்லை,
ம் மழையில்
மழை
இங்காலையும் ஒரு கூதல் காற்று அடிக்குது. மற்றது மழை பயங்கரமாக இருட்டி கிடக்கு. பார்த்தியானு
மழை வந்து அடிக்கதான் போகுது.
மழை அடிச்சா நமக்கு பட்டினி தான் இன்றைக்கு. இந்த மழை அடிக்கிறதுக்கு நம்ம சமையலை முடிக்கணும்.
சமைச்சு முடிஞ்சு டக்குன்னு சாப்பிட்றோம்.
ம் சரி சனு, நீ அப்போ நீ சோத்து இறக்கி விடு.
ஓ ஓகே
அடுத்தது தேங்காய் கொஞ்சம் திருவி எடுக்கணும்.
போகணுமே.
ஓ கொஞ்சம் டக்குன்னு சோத்து இறக்கி விடு, நம்ம அடுப்பில் ஏற்றுவோம் கறியை, டைம் ஆகுது.
சரி சரி, நீங்கள் டக்குன்னு கந்த பார்த்துருங்களா?
ம் சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே.
மகளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பையும் வந்து கழுவி எடுத்தாச்சு.
கட்டுப்படன்னு சொல்லி வேலையை முடியும் வேணையானும்.
குளிக்க ரெண்டா தான் சாப்பிடலாம்.
ஓ
பசியாகுது.
அதுதான்
12 மணி ஆகுதுடா. டைம் அடிச்சுதோடு சரி.
சமையல்ண்டா அப்படி தான் அரை தான் சமைக்கணும் நம்ம. அதான் நிறைய பேர் சொல்லிக்காங்க. என்னென்னு சொல்லிக்காங்களா? பொறுமையின் சிகரமா வண்டி.
போகிறதுக்கு செய்கிறோம்.
அது உண்மை மக்களே. நாங்களுக்கு என்ன சொல்லனே, நாங்கள் எங்கட பாடுவோம் ஆறுகளை வழி சமைச்சோம்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச காலம் அரைஞ்சி போடுறோம் கையோடையானு.
அரைஞ்சி போட்டு அவிய போட்டுரும்.
ஓ ரெண்டாம் பால் விட்டா நவியக்கணும், ரெண்டாம் பால் விட்டா நவியக்கணும். நம்ம எல்லாத்தையும் செட் பண்ணி போட்டு பால் புழிஞ்சிடுமா
இல்லை இல்லை, பருப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அவிய வைப்போம்.
அவிய வைப்போம். ஓ பத்தில் ஒரு ரெண்டாம் பால் விடும்.
அதில் தண்ணி வற்றிடும். அடுத்த ஒரு ரெண்டாம் பாலை ஊற்றி செஞ்சிடுவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
தண்ணி எப்படி வற்றிடும்.
அது
பருப்பு கொஞ்சம் கொஞ்சம்.
உங்கள் ஃபோனை கொஞ்சம் எடுங்க ஜானு.
ஓகே.
கொஞ்சம் காணும் வேணும் கொஞ்சம்.
ஆ
அம்மா பொண்ணாயிவ
கூடியா காணுமா?
என்ன காணும் வெங்காயம் ஒன்று காணும் இந்தா
காணும். ஓ காணும்.
கூட பொறுத்த வெங்காயம் கொஞ்சம் மட்டும் அவிய கொண்டமே.
பருப்பு அடியில் ஓடுதுமா தர மேலே போட்டு தண்ணி ஊற்றி அவிய வைக்கிறது.
ஓ உப்பையும் மஞ்சளையும் கொஞ்சம் போட்டு மக்களை அவிய போட்ட பண்ணி சொன்னா.
அந்த தண்ணி வத்திருண்டா பார்த்துருக்கேன். ஏன்னா பருப்பு குடிச்சிரும் தண்ணி.
ஓ அதுதான் பா
என்ன இது
கண் கலங்குறா, கவலையாக கிடக்கு.
வெங்காயத்தை வெட்டுறா இருக்கு. வெங்காயத்தை வெட்டுறது தானே, அதான் கவலையாக இருக்கு.
கவலையாக கிடக்குறாப்பா. ஏன்னா டக்குன்னு அந்த காரம் வந்து கண்பது
வெட்ட வெட்ட நீ ஏன் கத்துவா? வெங்காயம் கத்தாது.
என்ன அடித்தால் நீ அழுவ வேண்டாம். என்ன பழமொழி வைக்கல அதுக்கு இந்த விடுகாது பா.
முடியாது. நொடி நொடி ரெண்டு வாரே
ஓ அப்பப்பா பொல்லாதவன். இந்த ஏரியாவில் நான் நினைக்கிறேன் எதுவும் தொழில் பேரில் எதுவும் போகிறாங்க. என்னடா வயசான ஐயாக்கள் செய்கிறாங்க இது வழியே. சிங்களாக்கள் தானே, தமிழாக்கள் இல்லை.
இந்தியாவில் காடு ஏரியா இதா.
ம்
இந்தியாவில் வந்து அநேகம் வந்து அந்த பயிற்சியை கூட செய்கிறாங்க.
அதுதான்
அது இந்த கால்நடை வளர்ப்பெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக செய்கிறாங்க.
இந்த ஏரியாவில்.
நெஞ்சாலாண்டா கால்நடை வளர்ப்பெல்லாம் கூட செய்வாங்க.
கூட செய்கிறேனே.
ஆமாம், ஏன்னு சொன்னால் காட்டு ஏரியா நம்ம ஏரியா பக்கம் எல்லாம் புல் அந்த கால்நடைக்குரிய சாப்பாடு எல்லாம் இல்லை.
அதுதான்
இப்போ நம்ம ஏரியா பக்கம் இருந்து இங்கே புலனறுவா தமிழில் சைட்டில் ஆக மாடெல்லாம் மேய்ச்சிட்டு வராங்க. என்னது காட்டு ஏரியா பக்கம் தான் கொண்டு வர்றது.
ஆ அதுதான்.
வயல் செய்கிற டைமில் காட்டு ஏரியா பக்கம் வந்து வைப்பாங்க.
ஓ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பட்டியாச்சு.
அடுத்ததாக கொச்சிக்காய் நல்லா காற்று அடிக்குதுன்னு.
காற்று மடிக்கு கண் பத்துதுடாப்பா. இந்த அடுப்பு புகை பத்துடா.
ஓகே, அடுப்பு முடிஞ்சிட்டு போல இங்கே கறிக்கு நம்ம டக்குன்னு முடிஞ்சு எடுக்கணும்.
ம் இன்னும் கொஞ்சம் இதால் கூட்டுறது தான் நெருங்க வாரம்.
முடிச்சாச்சு.
அதான்
ஆனால் அந்த காற்றுக்கு சும்மா அந்த மாதிரி இருக்குண்ணே.
அதுதான்
நம்மளே ஊர் பக்கம் எல்லாம் வந்து சரியான புழுக்கமாக இருக்கும். அது வெக்க கச்சாங்க
இல்லை இப்போ வந்து கச்சான் தானே எல்லா இடத்தையும் வெக்க காற்று தான் இருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் கூட அடிக்குதுடா.
பூண்டை இந்த பயிற்சி செய்கிறானே.
தண்ணி அடிக்கிற தோட்டங்கள் இருக்கு. அதனால் அந்த காற்று வந்து
காட்டு ஏரியா பக்கம் மழையும் கூட பெய்கிற காற்றும் கொஞ்சம் கூட அடிக்கும். இயற்கையோட சேர்ந்த காற்று
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களே இருந்தால் போல மழை பெய்யும். இங்கே பாருங்களேன் இருட்டு இருக்கு.
இருட்டுட்டு
சில டைங்களை வீடியோக்குள்ளே மழை பெய்யலாம், அதை சொல்லல.
ஓகே, வெட்ட வெட்ட தழைக்கும் செடி, அது என்ன செடி?
வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி தாம்மா கட்டளை கேளம்மா காதல் கொடி தான். என்ன பாட்டு சொல்கிறா இல்லைடா.
எப்படி வரிகள் எல்லாம் எப்படி தொகுத்து எழுதிருக்காங்கன்னு.
வெட்ட வெட்ட நான் வேறு கொடியெல்லாம் தலைக்காது போலண்டி பற்றும் போலண்டி தலைக்கும் அது.
மற்றும் காதல் கொடி தலைக்குமா, வெட்ட வெட்ட தலைக்குமா,
ம்
அப்புறம் தலைக்கிறது.
அவங்க தான் கேட்கணும்.
ஓகே,
ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சிக்காயம் படி முடிஞ்சு அங்கே போய் அளவுக்கு தேவையான உப்பு போடணும்.
மஞ்சள் போட்டாச்சு.
உப்பு மஞ்சள் போட்டால் சரி.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது பிடிச்சி அவிய வைப்போம்.
ஓ
அதுக்கப்புறம் பாலை சேர ரெண்டு புளிஞ்சு எடுப்போம்.
கொஞ்சம் எடுத்தா சரி.
இந்த தண்ணி வற்றிடும். கொஞ்சமாக விடுமா தண்ணி இதுக்கு தானே.
ஆ
மஞ்சத்தூள் என்ன
என்னடா அது? டேய் வா டேய் வான்றன்.
காணுங்க, மஞ்சள் கூட போடக்கூடாது.
மஞ்சளும் போட்டாச்சு மக்களே.
அடுத்தது உப்பு.
உப்பு நாங்கள் வாங்கி போத்தலில் போட்டு வச்சுக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் உப்பு முடிஞ்சுன்னு சொன்னோம். ஓகே
ஓகே, காணும்.
சொதிதானே, உப்பு கொஞ்சம் கூட விட்டாலும் பரவாயில்ல.
ஓகே, கொஞ்சமாக தண்ணி வார்த்த விடுங்க.
ம் மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பருப்பை வந்து அவிய வைக்க போகிறோம். தண்ணி காண தானே அனு?
ஓ தனியானும் நம்ம பால் விட தண்ணி வேணும்.
இவ்வளோ தண்ணியிலே ஓ பால் விடணும்.
பருப்பு அவிக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி குடிக்கும்.
ஓ அதனால் வந்து நாங்கள் அவிய வைக்க போகிறோம். ஓகே.
சரி அப்படியே மூடி வச்சுட்டு நம்ம அடுப்பு மூடுவோம்.
ஓ அடுப்பு கூட்டி போட்டு சொன்னேன் டக்கு நீங்கள் அடுப்பு கூட்டிடுங்க, நான் இப்போ தூக்கிட்டு வரேன்.
ஓகே ஓகே
சரியா? ஓகே ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தான் சொதியை வந்து அடுப்பில் ஏற்ற போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து எங்களோட கறி ரெடி ஆயிரும். அடுப்பில் ஏற்றுன மணி தாமதம். அடுப்பில் ஏற்றுன மணி சொன்னால் கறி முடிஞ்சது சமந்தான்.
ஆமாம். ஓகே அடுப்பு ஏற்றியாச்சு.
ஓ பள்ளம் திடலாக்கிறா பண்ண கல் அடுத்த என்ன பண்ண கல் கொண்டு வரணும் ஜானு நோய்தா.
ஆமாம்.
ஓகே நீங்கள் இப்போ தேங்காய் திரும்பி எடுங்க. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தண்ணியில் நாங்கள் பருப்பையும் கொச்சிக்காவங்க அவியப்பட்டேனே அது வந்து நல்லா வஞ்சித்து.
ஓ நல்லா அவிஞ்சிட்டு.
இப்போ நாங்கள் ரெண்டாம் பால் விட போகிறோம்.
ஓகே
இல்லைங்க சானு?
கொதிதானே.
ஓகே ஓகே சொதி என்றபடியாக நாங்கள் கொஞ்சம் கூட தான் பால் விடுவோம். என்னடா சொதி என்றால் நமக்கு கொஞ்சம் பயங்கர விருப்பம், அதனால் கொஞ்சம் ரெண்டாம் பால் கூட விட்டிங்க மக்களே. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாம் பாலையும் கொதிக்க விட்டு தலைப்பாலை விட்டு இறக்கிட்டோம்னு சொன்னால் எங்களுடைய பருப்பு சொதி ரெடி ஆகிவிடும்.
ஓகே
இல்லை நாங்கள் இது இடையில கொதிக்கக்குள்ள வந்தாங்க முண்டை அந்த சாரி நெத்திலிக்கரடு போடணும் வீரா.
இல்லை ஓ இப்போ போட்டாலும் ஓகே தான்.
ஆ
ஓ நோமலாக கொதிச்சது பிறகு போட்டாலும் ஓகே தான்.
ஓ ஓகே நாங்கள் நார்மலாக கொதிச்சிருக்கோம் மக்களே, நெத்தலி கருவாடு போடுறோம். ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாம் பாலை விட்டு கண்ணீரம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி கொதிச்சு வருது. இப்போ நாங்கள் நெத்தலி கருவாடு போட போகிறோம். என்ன சொன்னோம்?
ஆமாம் நெத்திலி கருவாடே போடுவோம்.
ஓகே வாங்க நெத்தலி கருவாடு போடலாம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நெத்தலி கருவாடு போட்டாச்சு. சனு அந்த கரண்டியில் கொஞ்சம் கிண்டுட்டுங்களா?
கொஞ்ச நேரத்தில் வந்து சலப்பால விட்டா சரி கொஞ்சம் அவியட்டும்.
ஓ
இது கருவாடு கொஞ்சம்.
சனு அப்படியே கையோட உப்பு புளியை கொஞ்சம் பாருங்களேன். புளியை கொஞ்சம் தலைப்பால் விட்டு வர விடுமா?
ஓ
என்னடா மக்களே நாங்கள் புளி கொஞ்சம் போட போகிறோம், பழப்புளி கொஞ்சம் போட போகிறோம். நான் ஒன்று நான் போடுவேன், என்னடா தக்காளி பழம் இல்லைனே, அதனால் ஒன்று நான் போடுவோம்.
ம்
நாங்கள் மூடி விடுங்க. ஓகே நான் மூடி விடுறேன். ஓகே மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நெத்தலி கருவாடெல்லாம் விட்டுட்டோம்.
சலப்பாலோட
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிச்சு வருது. நாங்கள் இப்போ தலைப்பாலோட அப்புறம் என்ன சொன்னோம்? தலைப்பாலை விட்டோம்னு சொன்னால் எங்களுடைய சமையல் ரெடி ஆயிரும். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் முட்டாச்சு மக்களே. உண்மையிலே எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கு ஒரு அருமையான சமையலாக தான் இருக்க போகுது. நெத்தலி கருவாடு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மக்களே வேறு லெவலான சமையல். எங்களோட வீடியோ பார்க்கணும் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அமையும். மற்றது எங்களோட வீடியோ முடிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. மக்கள் வந்து நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு சொல்லி நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. மற்றது நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்து எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் மேலும் மேலும் வளரலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மக்களே நாங்களும் இந்தளோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன சொல்லணும்?
ஆமாம்,
உண்மையிலேயே இன்றைய இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் கூட உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அப்படியே நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். பாய்.
பாய்.